திருவாரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர பணி நிறுத்தி வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் இவர்களது பிரதான கோரிக்கைகளான கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கம் உள்ளிட்ட அனைத்து வீடு கட்டும் திட்டங்களுக்கு உரிய பணியிடங்களை ஏற்படுத்தி தர வேண்டும், வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை அரசு பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும், வளர்ச்சித்துறை ஊழியர்கள் மீது திணிக்கப்படும் பிற துறை பணிகளை முற்றாக கைவிட்டு பணி நெருக்கடியை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் வரும் 22ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி இரு நாட்கள் தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டமானது திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் வட்டத் தலைவர் சிவனேசன் தலைமையில், வட்ட செயலாளர் முருகானந்தம் முன்னிலையில் மாவட்ட தலைவர் என் வசந்தன், மாவட்ட செயலாளர் KS Senthil, வட்ட இணை செயலாளர் ஆனந்த் உட்பட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இல்லம்
கலைஞர் நினைவு இல்லம்
திட்டத்திற்கு பணியிடம், என்னாச்சு என்னாச்சு திட்டத்திற்கு திட்டத்திற்கு புதிய பணியிடம், என்னாச்சு என்னாச்சு தமிழக அரசு தமிழக அரசு
திட்டத்திற்கு பணியிடம் என்னாச்சு என்னாச்சு? திட்டத்திற்கு திட்டத்திற்கு புதிய பணியிடம் என்னாச்சு என்னாச்சு? தமிழக அரசு தமிழக அரசு செய்வது நியாயம்தானா?
செய்வது நியாயம்தானா? நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம்,
நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம், போராட நிற்கிறோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம்.
போராட நிற்கிறோம், போராடுவோம், வெற்றி எட்டு முறை இறுதி வெற்றி.
நமதே.
மாநிலம் தழுவிய ஒரு மணி நேர தோழர்களே, நம்ம சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் 27/7/2024 வந்து கோயம்புத்தூர்ல நடைபெற்றது. மாநில செயற்குழுல வந்து பல்வேறு விதங்கள் இப்போ வந்து சமீப காலமாக 3 வருட காலமாக நம்ம வந்து நிலுவையில் ஏற்பட்டிருக்க பல்வேறு கட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் மாவட்டங்களில் வந்து ஸ்டேக்கு காலவரற்ற ஸ்டேக்கு வந்து போகிறதா முடிவாகுச்சு. ஆனால் நம்ம சங்கத்துக்குன்னு சில ஒரு பாலிசி இருக்குது. அந்த சங்கத்தினுடைய நம்ம அரசாங்கத்தில் மென்மையாக சில விஷயங்களை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நம்ம வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக தான் இன்றைக்கி வந்து ஒரு மாலை நேரம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை அரசுக்கு ஒரு நினைவூட்டும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது.
என்ன உள்ள?
3 வருட காலமாக வந்து அரசாங்கம் கிட்ட இருக்க வச்சிட்டு இருக்க வந்து கோரிக்கை தான்.
அந்த ஏசி ரூமுக்கு பக்கத்துல ஒரு சின்னோடு குடோன் மாதிரி இருக்குல்ல, உண்மையிலே குடோன் மாதிரி அந்த கொத்தடிமை மாதிரி உட்கார வச்சிருக்கான். எனக்கு பார்த்தோன்னே டென்ஷன் ஆச்சு. எங்க நோட்டீஸை மட்டும் கொடுத்துட்டு வெளியில வந்துட்டோம். இந்த துறை ஏன் இப்படி போகுது? கொஞ்சம் கூட ஒரு மரியாதையே கிடையாது. எப்படி வேணாலும் அந்த பிடிஓ நடத்தலாங்கிற நிர்வாகம்.
என்ன கொஞ்சம் உள்ளே வாங்க.
முதல்ல அதிகமாக அதாவது பகுதி வந்து ஓவர் சொல்றாங்க. ஓவர் அந்த பாடு தமிழகத்தை படுத்திட்டு இருக்காங்க. ஒன்றும் பார்க்க முடியாது, அவங்க போக முடியாது, கடையிலையும் சாப்பிட முடியாது, எங்கேயும் போக முடியாது. அப்புறம் அப்படியாப்பட்ட சூழ்நிலையில.